அனைவருக்கும் வணக்கம். ரமணரின் தந்தை சுந்தரம் ஐயர் திருச்சுழியில் ஒரு நல்ல வழக்கறிஞராக இருந்த பின்னும் அவருடைய குடும்பத்தில் ஒரு சாப நிகழ்வு ஒன்று நடந்திருக்கிறது. சுந்தரம் ஐயரின் மூதாதையர் ஒரு துறவிக்கு அன்னமிட மறுத்துவிட்டாராம். அதனால் சினமுற்ற அத்துறவி, இனி உமது சந்ததியில் ஒவ்வொரு தலைமுறையிலும் ஒருவர் துறவியாகி பிச்சை கேட்டு அலைவார் என்று சபித்து சென்றாராம். அது சாபமோ வரமோ என்று சொல்வதற்கு இல்லை. துறவியின் வாக்கு என்னமோ பலித்து வந்தது. சுந்தரம் ஐயரின் தந்தை வழி சித்தப்பா ஒருவர் வீட்டை துறந்து காஷாயம் தரித்து கமண்டலம் ஏந்தி துறவியாகி போய்விட்டாராம். சுந்தரம் ஐயரின் மூத்த சகோதரர் இதோ அடுத்த ஊருக்கு போய்விட்டு வருகிறேன் என்று சென்றவர் சந்நியாசம் பூண்டு பந்த பாசங்களை துறந்தாராம். சுந்தரம் ஐயரின் குடும்பத்தில் விசேஷ நாட்களில் அனைவரும் ஒன்று சேரும் பொழுது துறவியின் சாபப்படி இரண்டு தலைமுறையில் ஒருவர் துறவியாகிவிட்டனர். இந்த தலைமுறையில் யார் துறவியாக போகிறார்கள் என்பது தெரியவில்லையே என்று ஒருவர் கேட்க இன்னொருவர் நகைத்தவாறே கூறினாராம், யாரு துறவியானாலும் துறவியாகாவிட்டாலும் வேங்கடராமன் துறவியாக மாட்டான், அவனுக்கு சாப்பாடு மீது அவ்வளவு பிரியம் என்று பேசிக் கொள்வார்களாம். ஆனா கடைசியில நான் தான் துறவியாயிட்டேன் அப்படின்னு சொல்லுவாராம் பகவான் ரமண மகரிஷி. ரமணர் சிறுவயதில் தந்தையின் அலுவலக ஆவணத்தில் காகித கப்பலை செய்ததால் மிகுந்த கோபமுற்ற சுந்தரமையர், இந்த பயல கோவணத்தை கட்டி வீட்டை விட்டு துரத்தணும் என்று கடிந்து கூறியிருக்கிறார். அன்று அப்பா சொன்னது இன்று பலித்து விட்டது என ரமண மகரிஷி திருவண்ணாமலையில் இருந்தபோது அடிக்கடி சொல்லியிருக்கிறாராம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.